கொள்கை ரீதி எங்களுக்கு நாம் தமிழருக்கும் அண்ணன் சீமானுக்கும் பல வேறுபாடுகள் இருக்கலாம். ஒரு தனியாக எந்த கூட்டணி இல்லாமல் அவங்க தனிச்சு நின்று அவங்க கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு வாக்குகள் அவங்க பெற்றிருக்கிறாங்க. கொள்கைகள் சித்தாந்தங்கள் படி எங்களுக்கு பிடிக்காது பிடிக்காது நாங்கள் நாங்கள் வேறுபடுறோம். நாங்கள்
கட்சியில் வந்து naam tamilar கட்சி, அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியெல்லாம் வந்து மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கு. அவங்களோட சின்னத்தில் போட்டியிட்டு மாநில அந்தஸ்தை பெற்றிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தனித்து நம்ம சின்னத்தில் போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
யாருக்கும் சொன்ன மாதிரி நாங்கள் அடுத்து வர தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில் கூட்டணியில் தான் மதிமுக போட்டியிடும். எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தனி இயக்கம், எங்களுக்குன்னு ஒரு சின்னம் இருக்குது. நாங்கள் எந்த சின்னத்திலும் நாங்கள் போட்டி போடுவோம் நாங்கள். பட் அதே வேளையில் வந்து நீங்கள் நீங்கள் இப்போது நாம் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு தனியாக எந்த கூட்டணி இல்லாமல் அவங்க தனிச்சு நின்று அவங்க கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு வாக்குகள் அவங்க பெற்றிருக்கிறாங்க. அது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம்தான். கொள்கை ரீதி எங்களுக்கு நாம் தமிழருக்கும் அண்ணன் சீமானுக்கும் பல வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவருடைய விடாமுயற்சி இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு இன்னைக்கு இந்த எட்டு விழுக்காடு வாங்கியிருக்குன்னா இது பல வருடங்களுடைய அவருடைய சரி அவருடைய இயக்க தோழர்களுடைய உழைப்பினால வந்திருக்கு. கொள்கைகள் சித்தாந்தங்கள் படி எங்களுக்கு பிடிக்காது பிடிக்காது நாங்கள் நாங்கள் வேறுபடுறோம் நாங்கள். பட் அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது அது பாராட்டத்தக்க விஷயம்னு சொல்லுவாங்க.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவுக்கு சீட்டு ஒதுக்கப்பட்டால் போட்டியிட தயாராக இருக்கீங்க.
இதில் வந்து ஏற்கனவே திமுகவில் வந்து அவங்க வேட்பாளர்களை வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க
பல பிரச்சனைகள் உள்ள போயிட்டு இருக்கு. அவரை மாற்ற.
இல்லை அதில் வாய்ப்பு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த வேட்பாளருடைய வெற்றிக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் பாடுபடுவோம். அது குழப்பத்திற்கு வேறு எதுவும். மாஞ்சோலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, மனிதாபிமான அடிப்படையில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பல வருடங்களாக அரை நூற்றாண்டுக்கு மேலாக அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அதுதான் அவங்களோட இருப்பிடம் பிறப்பிடமாக இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு மனிதாபிமான அடிப்படையில் இன்னைக்கு அந்த அந்த வேலை வாய்ப்பு இழந்த அந்த தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற இதே அரசாங்கம் சார்ந்த இந்த இதில் தொழிற்சாலைகளில் வந்து இதே டீ எஸ்டேட் ஊட்டிலையும் சரி மற்ற கொடைக்கானல் போன்ற இடங்கள்ல இருக்கிற எஸ்டேட்டில் வந்து கவர்மெண்ட்டோடைய இதில் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு சங்கடத்துக்கு ஒரு பெரிய ஒரு இதுதான். ஏன்னா இன்னைக்கு பல பேருக்கு பொறுத்து அங்கே தான் பிறந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வேற ஊரே தெரியாது. அது அவங்களுக்கு வந்து வேற அந்த தேயிலை தொழிற்சாலையில் பணிபுரிற அந்த பணியை தவிர வேற வேலையும் தெரியாது. அந்த குடும்பங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆதரவாக தமிழக அரசு செயல்பட வேண்டும் தான் ஏற்கனவே நாங்கள் அறிக்கை கொடுத்துருந்தோம். நாங்கள் அதை நாங்கள் வலியுறுத்துறோம். நாங்கள்.